والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم லா தஅخذه சினத்து வலா நௌம் லஹு மா ஃபி ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையினுடைய இரண்டாவது அத்தியாயத்திலே இன்றைய தினத்திலே தராவியினுடைய கடைசி பகுதியிலே ஓதப்பட்ட ஆயத்துல் குர்சி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயத்தானது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். இந்த ஆயத்துல் குர்சி என்பது மனிதர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல் குர்சியில் சொல்கின்றான், அல்லாஹ் எவ்வித மகத்துவம் உடையவன் என்று சொன்னால் அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை. அவன் மரணமில்லாத உயிருள்ளவன், என்றும் நிலையானவன். அவனை சிறு உறக்கமும் பீடிக்காது, பெரும் நித்திரையும் அவனை பீடிக்காது. வானங்கள் பூமியில் உள்ளவை அனைத்துமே அவனுடையதாகும். அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்திலே எவருக்காகிலும் யார்தான் பரிந்துரை பேசக்கூடும்? அவர்களுக்கு முன்னால் இருப்பவற்றையும் அவர்களுக்கு பின்னால் இருப்பவற்றையும் அவன் நன்கு அறிவான். அவனுடைய விருப்பமின்றி அவனுக்கு தெரிந்தவற்றிலிருந்து எதையும் மற்றவரும் தங்களுடைய அறிவால் அறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய குருசி வானங்கள் பூமியை விட விசாலமாக இருக்கிறது. அவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சிரமம் இல்லை. மேலும் அவன்தான் மிக உயர்ந்தவன், மிகவும் மகத்தானவன் என்பது இந்த ஆயத்துல் குர்சியினுடைய அர்த்தமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், லிகுல்லி ஷையின் சனாமுன் வைன்ன சனாமல் குர்ஆனி சூரத்துல் பக்ரா வஃபீஹா ஆயத்துல் ஹிய சய்யிதத்து ஆயில் குர்ஆன் ஹிய ஆயத்துல் குர்சி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதாவது ஒவ்வொரு வஸ்துவிற்கும் ஒரு உயர்வு இருக்கிறது. குர்ஆனுடைய உயர்வு என்பது பக்கரா சூறாவாகும். பக்கரா சூறாவிலே ஒரு ஆயத்து இருக்கிறது. அதுதான் குர்ஆனுடைய எல்லா ஆயத்துகளுக்கும் தலைமையானதாகும். அதுதான் ஆயத்துல் குர்சி என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இன்னொரு ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, அபுல் முன்திரே, குர்ஆனுடைய வசனங்களிலே எது மிகவும் மாண்புமிக்கது மகத்தானது என்று நீ அறிவாயா என்று கேட்டபோது, அதற்கு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள் குறித்தான பணிவான பாணியிலே சொன்னார்கள், அல்லாஹ்வும் அவனது ரசூலும் மிக அறிந்தவர்கள் என்று சொன்னார்கள். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே கேள்வியை கேட்டார்கள். அப்போது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆயத்துல் குர்சி என்று சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நெஞ்சிலே செல்லமாய் அடித்தார்கள். பிறகு சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அபுல் முன்திரே, அல்லாஹு தாலா உங்களுக்கு கல்வியை இலகுவாக வழங்கட்டும் என்று துவா செய்தார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். நமக்கு ஏற்படக்கூடிய பலா முசீபத்துகளிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆயத்துல் குர்சியை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லியிருப்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் சூரா மூமினுடைய ஹாமீம் என்பதிலிருந்து இலைஹில் மசீர் என்று இருக்கக்கூடிய முதல் மூன்று வசனங்களையும் ஆயத்துல் குர்சியையும் ஓதுகின்றாரோ அவர் காலையில் ஓதினால் மாலை வரை தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவார். மாலையில் ஓதினால் காலை வரை தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறார். அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை பெறுவதற்காக வேண்டி ஆயத்துல் குர்சியை ஓத வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்றார்கள். மன் கர ஆயத்துல் குர்சி ஃபீ துபுரி ஸலாத்தில் மக்தூபத்தி கான ஃபீ திம்மத்தில்லாஹி இல ஸலாத்தில் உக்ரா. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், கடமையான தொழுகைக்கு பின்னால் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுவாரோ அடுத்த நேர தொழுகை வரையிலும் அவர் அல்லாஹ்வின் பொறுப்பிலே இருக்கிறார், பாதுகாப்பிலே இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் தபரானியிலே பதிவு செய்யப்படுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லதி நஃப்சி பியதிஹி இன்னலி ஹாதிஹில் ஆயத்தி லிசானன் வ ஷஃபத்தை துகத்தஸு வல் வல் வல்மலக்கு இந்த சாக்கில் அர்ஷ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக இந்த ஆயத்துல் குர்சி ஆயத்திற்கு ஒரு நாவும் இரண்டு உதடுகளும் இருக்கிறது. அரிசை சுமக்கக்கூடிய மலக்குமார்கள் அரிசை சுமக்கும் போது இதனை ஓதுவார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கர ஆயத்துல் குர்சி துபுர குல்ல ஸலாத்தின் லம் யம்னாஹு மின் துகூலில் ஜன்னா இல்லா யமூத. ரவாஹு தபரானி. தபரானியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சி ஓதி வரக்கூடியவருக்கு அவர் சுவனம் செல்வதற்கு மரணம் மட்டும்தான் தடையாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நிகழ்வு ஒன்று ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய ஜக்காத்தின் பொருட்களை பாதுகாப்பதற்காக என்னை நியமித்திருந்தார்கள். அப்போது ஒருவர் வந்து ஜக்காத்தினுடைய உணவுப் பொருட்களை எடுத்து சென்றார். நான் அவரை பிடித்து கொண்டு அல்லாஹ்வின் மீது சத்தியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே உன்னை நான் ஒப்படைப்பேன் என்று நான் கூறினேன். அதற்கு அவர் சொன்னார், என்னை விட்டு விடுங்கள், நான் தேவையுடையவன், எனக்கு குடும்பம் இருக்கிறது என்று சொன்னார். நான் அவன் மீது கருணை கொண்டு அவனை விட்டுவிட்டேன். மறுநாள் காலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று நடந்த விஷயத்தை சொன்னேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நேற்று இரவு உன்னுடைய குடும்பத்தினர் என்ன ஆனார்கள் என்று கேட்டார்கள். யார் சொல்லல்லா, ஒருவர் வந்தார், தானியம் எடுத்தார். நான் பிடித்து கொண்டவுடன் தன்னுடைய தேவையை முறையிட்டார். எனவே அவர் மீது இறக்கப்பட்டு நான் விட்டுவிட்டேன். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் பொய் சொல்கிறார், மீண்டும் உன்னிடத்திலே அவர் வருவார் என்று சொன்னார்கள். அதே மாதிரி மொத்தமாக மூன்று முறை அவர் தானியம் எடுக்க வருவார், தானியம் எடுப்பார். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிடித்து கொள்கிறார்கள். பிறகு அவர் தன்னுடைய தேவையை முறையிடுகிறார், அவர்கள் விட்டு விடுகின்றார்கள். இப்படியே மூன்று முறை நடக்கிறது. மூன்றாவது முறையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நிச்சயம் நான் உன்னை ஒப்படைத்து விடுவேன் என்று மூன்றாவது முறையாக பிடிபட்ட போது அவரிடத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அப்போது அந்த நபர் சொன்னார், இனிமேல் நான் திரும்ப வரவே மாட்டேன், என்னை விட்டுவிடுங்கள், உங்களுக்கு சில கலிமாக்களை கற்றுத்தருகிறேன், அது உனக்கு பயனும் பலனும் தரும் என்று சொன்னபோது நான் அவரை விட்டுவிட்டேன். அந்த கலிமாக்கள் என்ன என்று கேட்டபோது ஆயத்துல் குர்சி தான் அது. அந்த ஆயத்துல் குர்சியை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஓதிக்கொள், அது உனக்கு நிச்சயம் பாதுகாப்பு, அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை தரும், காலை வரை ஷைத்தான் உன்னை நெருங்க மாட்டான் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே காலையில் இந்த செய்தியை எத்தி வைத்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்திலே அவன் உண்மையை சொல்லியிருக்கிறான், அவன் பொய்யனாக இருந்தாலும் அவன் உங்களிடத்தில் உண்மையை சொல்லியிருக்கிறான். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களிடத்தில் அந்த மூன்று முறையும் வந்தவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அப்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எனக்கு தெரியாது நாயகமே என்று பதிலளித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மூன்று முறை உங்களிடத்தில் வந்தவன் சைத்தான் தான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சைத்தானே வந்து தன்னுடைய சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு ஆயத்துல் குர்சி தான் சிறந்த வழி என்பதை சொல்லியிருக்கிறான் என்பதை இந்த ஹதீஸினுடைய பதிவு நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இந்த ஆயத்துல் குர்சியை நாம் நம்முடைய பாதுகாப்பு அரணாக பயன்படுத்திக் கொள்வதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சையீதுல் குர்ஆன் அல் பக்கரா வ சையீது பக்கரத்தி ஆயத்துல் குர்சி அம்மா இன்ன ஃபீஹா ஹம்சு கலிமாத்தின் குல்லு கலிமத்தின் ஹம்சூன பரக்கா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனினுடைய தலைமை பக்கரா சூரா, பக்கரா சூராவினுடைய தலைமை ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சியிலே ஐந்து கலிமாக்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கலிமாக்களிலும் ஐம்பது பரக்கத்துகள், அபிவிருத்திகள், அருள் வளங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் தைலமியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே திருக்குர்ஆனை நாம் அழகான முறையில் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில வெற்றி காண்பதற்கான நல்வாய்ப்பை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.